ஹம்பாந்தோட்டை மாவட்டம் tangalle யில் உள்ள தனது சொந்த இல்லத்திற்கு திரும்பிய முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha vijerama உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியமை குறித்து சமூக ஊடகங்களில் ஒரு குறிப்பை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்கும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து நடைமுறைக்கு வந்த புதிய சட்ட நிலைமையை மதித்து தான் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியதாக mahinda rajapaksha தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ள mahinda rajapaksha, நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஜனாதிபதி உரிமைகள் நீக்க சட்டமூலத்துடன் நடைமுறைக்கு வந்த புதிய சட்ட நிலைமையை மதித்து இதுவரை தனக்கு சட்டபூர்வமாக ஒதுக்கப்பட்ட vijerama அதிகாரப்பூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிட்டுள்ள அவர், இதற்கு முன்னர் ஊடகங்களில் சிலர் vijerama அதிகாரப்பூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்திருந்ததை நான் கண்டிருக்கின்றேன். மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாத ஒரு குழு மிக குறுகிய காலத்தில் மக்கள் மீது அதிருப்தி அடைந்து தங்கள் திறமையின்மையை மறைக்க ஊடகங்களில் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கைகளுக்கு நான் கீழ்ப்படிய வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும் பின்னர் அவர்களால் புதிய சட்டங்கள் இயற்றப்பட்டவுடன் 24 மணி நேரத்திற்குள் vijerama இல்லத்தை விட்டு வெளியேறினேன். ஏனென்றால் நாம் சட்டத்தை மதிக்க வேண்டும். mahinda rajapaksha ஆகிய நான் சட்டத்தின் முன் மற்றும் என் மக்கள் முன் மட்டுமே தலை வணங்குகின்றேன். ஒழுக்கம் மற்றும் தொழில்முறை இல்லாத தனிப்பட்ட பழிவாங்கலை நோக்கமாக கொண்ட அரசியல் பயங்கரவாதத்தை நாம் அனைவரும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. மேலும் கொடூரமான பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக எழுந்துள்ள நிகழ்வுகளின் சங்கிலியின் இலக்காக நான் மாறிவிட்டேன். ஆனால் பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததற்கு நான் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டேன். ஆனால் தாய்நாட்டில் சுதந்திரமாக சுவாசிக்கும் உரிமைக்காக நான் போராடினேன். சுவாசம் நம் அனைவருக்கும் சொந்தமானது. அதற்கு இனம் அல்லது மத வேறுபாடு இல்லை. போர் வீரர்கள் தான் நம் மூச்சாக தங்கள் மூச்சை இழந்தார்கள். அவர்கள் வென்ற பெருமைமிக்க தேசத்தின் சுதந்திரத்தை அடையாளப்படுத்தவும் அதற்கு நன்றி தெரிவிக்கவும் நாங்கள் அனைவரும் சேர்ந்து அனுராதபுர புனித நகரத்தில் சந்திரகிரு சேயை உருவாக்கினோம். சந்திரனும் சூரியனும் இருக்கும் வரை எங்கள் தாய்நாடு ஒரே நாடாக ஒரே கொடியின் கீழ் இருக்கும் என்பது இது குறிக்கின்றது. எனது மூத்த மகன் நாமல் சொன்னது போல் நான் எல்லாம் தொடங்கி எனது கிராமத்துக்கு திரும்பியுள்ளேன். நாங்கள் கட்டிய தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை வழியாக வந்தேன். இப்போது கிராமத்திலிருந்து ஒரு புளிப்பு சுவையுள்ள மீனை நான் உண்ண முடியும். அதை colombo க்கு எடுத்து செல்ல வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும் இவை அனைத்தும் இந்த மண்ணிலிருந்து தொடங்கியது. mahinda rajapaksha என்ற இளைஞர் 1970 பொது தேர்தலில் திருவாவில் போட்டியிட்டார். அவருக்கு வாய்ப்பளித்தவர் பண்டாரநாயக்க அம்மையார். ஒரு இளம் எம்பியாக நான் பின்பற்ற வேண்டிய பாதையை அவர் எனக்கு காட்டினார். அவர் எங்களுக்கு ஒரு சிறந்த தலைவர் மற்றும் ஒரு தாய் என்று சொல்வது சரிதான். அரசியலில் சரியான வழிகாட்டுதலை வழங்குவது மிகவும் முக்கியம். நாட்டின் ஒடுக்கப்பட்ட மக்களை சோசலிசத்தை நோக்கி அழைத்து சென்ற பண்டாரநாயக்காவின் பின்னால் ருகுணா எம்பியாக இருந்து எனது அன்பிற்குரிய தந்தை மறைந்தவர் எப்போதும் காணக்கூடியவராக இருந்தார். ருகுணாவில் உள்ள பெலியத்த மக்களின் அபிலாசைகளை என் தந்தை பிரதிநிதித்துவப்படுத்தினார். எளிய எம்பியாக 1970 மக்கள் அரசாங்கத்தின் முதல் சிம்மாசன உரைக்கு நன்றி தெரிவிக்கும் வாக்கெடுப்பை நான் நிகழ்த்தினேன். ருகுணாவில் உள்ள பெலியத்தை மக்களின் அபிலாசைகளை பற்றி பேசியது எனக்கு நினைவிருக்கின்றது. இருண்ட காலங்களில் இருந்த அரசியல் அடக்குமுறை மற்றும் பழிவாங்கல்களை எதிர்த்து காணாமல் போனோர் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்காக அவர் குரல் கொடுத்தது. சட்ட உதவி வழங்கிய இடத்தின் முகவரி சட்டத்தரணி mahinda rajapaksha, தலைவர், மனித உரிமைகள் மற்றும் சட்ட உதவி மையம், கார்டன் tangalle என்பதை என் சகோதரர்களுக்கு மீண்டும் நினைவூட்ட விரும்புகின்றேன். பாத யாத்திரிகைகள், பொதுமக்கள் கூக்குரல், மனித சங்கிலி போன்ற அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் ஜனநாயக வழிமுறைகள் மூலம் மக்களின் நன்மைக்காக உண்மையான மக்கள் போராட்டங்களுக்கு எடுத்து காட்டுகின்றன. தங்கள் அரசியல் அழுத்தங்கள் மற்றும் பதட்டங்களை சமாளிக்க யாரும் ஜனநாயகத்திலிருந்து விலகி செல்ல முடியாது. பொய்யான தகவல்களை பரப்புவதன் மூலம் பிரதான எதிர்க்கட்சி சித்தாந்தவாதிகளினை அடக்குவதற்கான முயற்சி வருந்தத்தக்கது. மக்கள் நம் மீது வைத்திருந்த நம்பிக்கைகள் அதிகமாக இருந்தன. அந்த உயர்ந்த நம்பிக்கைகள் காரணமாக கடந்த காலங்களில் சில சம்பவங்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. mahinda rajapaksha தனது இதயத்தின்படி நாட்டிற்காகவும் முடிவுகளை எடுத்தார். மக்களின் அன்பையும் பாசத்தையும் விட எனக்கு விலை மதிப்பற்றது எதுவும் இல்லை. கடந்த காலத்திலும் இன்னும் நான் பெற்ற அதே மக்களின் அன்பை பெறுவதற்கு ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தினை யாரும் என்னிடமிருந்து பறிக்க முடியாது. எங்கள் மரியாதைக்குரிய துறவிகளிடமிருந்து நாம் எப்போதும் பெற்ற ஆசீர்வாதங்கள் உடல் சலுகைகளுக்கு அப்பாற்பட்டவை. அரசியலில் ஈடுபட எனக்கு தேவையான மன சுதந்திரத்தை வழங்குவதன் மூலம் எனது அன்பு மனைவி சிராந்தி எப்போதும் எனக்கு பலத்தை அளித்து வருகின்றார். அன்றும் இன்றும் என் பக்கத்தில் இருந்த மற்றும் இருக்கும் தலைமை பாதுகாப்பு அதிகாரி தலைமையிலான எனது பாதுகாப்பு அதிகாரிகளிடமிருந்து நான் பெறும் பாதுகாப்பு வேலைக்கு அப்பாற்பட்ட மிகவும் அன்பான பிணைப்பாகும். விஜயராமாவிலோ அல்லது தங்காலையிலோ எங்கு இருந்தாலும் mahinda rajapaksha mahinda rajapaksha தான். என்னை தனிப்பட்ட முறையில் குறிவைப்பதற்கு நான் பதிலளிக்க மாட்டேன். ஆனால் நான் உயிருடன் இருக்கும் வரை சிங்கக்கொடியின் நிழலில் இருக்கும் இந்த ஒன்றுபட்ட தாய்நாட்டை யாராவது காட்டிக் கொடுத்தால் நாம் அனைவரும் அதன் கீழ் எவ்வாறு துன்புறுத்தல் வந்தாலும் எழுந்து நிற்பேன் என்றுதான் அறிவிக்கின்றேன். மகா சங்கத்தினரின் தலைமையில் இந்த நாட்டின் அன்பான மக்கள் அந்த நாளில் எனக்கு ஆதரவளிப்பார்கள் என்பதனை நான் அறிவேன். கிருவாப்பட்டுவை சேர்ந்த mahinda rajapaksha அரசியல் அச்சுறுத்தல்கள் மற்றும் சவால்களை நன்கு அறிந்தவர் என்று mahinda rajapaksha மேலும் கூறினார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது விதவைகளுக்கான 2017ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டில் முதல் 6 மாதங்கள் வரை அரசாங்கம் 491.2 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, mahinda rajapaksha, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசாவின் மனைவி கேமா பிரேமதாசா ஆகியோரின் ஓய்வூதியங்கள், வாகனங்கள் மற்றும் பிற தொடர்ச்சியான செலவுகள் இதில் அடங்கியுள்ளன.
இந்த அறிக்கையின்படி கேமா பிரேமதாச, சந்திரிகா குமாரதுங்க மற்றும் mahinda rajapaksha ஆகியோர் 2017 முதல் சலுகைகளை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மைத்திரிபால சிறிசேனா 2019 முதலும், கோட்டாபய ராஜபக்ச 2022 முதலும், ரணில் விக்ரமசிங்க 2024 முதலும் சலுகைகளை பெற்று வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்கும் சட்டம் அமுலுக்கு வந்ததன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha Colombo விஜயராமாவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார். அதற்கமைய அரசியல்வாதிகள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகள் நேற்று காலை மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க விஜயராமாவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்றிருந்தனர். இதன்போது மஹிந்தவின் அடுத்த கட்ட அரசியல் செயற்பாடுகளுக்கு ஆதரவு வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளனர். இளைஞர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும், தமிழர்கள் சிங்களத்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி யுத்தம் செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களை தமிழ் இளைஞர்களிடையே விதைத்தவர்கள் தமிழரசு கட்சியினர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இந்த காலத்திலே தான் தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் போதுதான் தமிழ் இளைஞர்கள் இவர்களை நம்பி ஒவ்வொரு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினார்கள். இதே தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் அரசியல்வாதிகள் அன்று நாங்கள் ஒரு பேச்சுக்காக ஆயுதம் என்று சொன்னால் நீங்கள் ஆயுதம் ஏந்துவீர்களா என்று கேட்டார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச மணிக்கு 35 முறை வரை சுவாசிப்பதில் சிரமப்படுவதாகவும் இதனால் அவருக்கு பிணை வழங்குமாறும் அவரின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் இன்றைய தினம் முன்னிலையாகின்ற போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். சசீந்திர ராஜபக்ச உறங்கும் போது மணிக்கு 35 முறை வரை சுவாசிப்பதில் சிரமப்படுவதாகவும் சிறையில் கிடைக்காத சிறப்பு மருத்துவ உபகரணங்கள் தேவைப்படுவதாகவும் அவரது வழக்கறிஞர் அனுஜா பிரேமரத்ன தெரிவித்துள்ளார். சசீந்திர ராஜபக்சவின் உடல்நிலை மோசமடைந்து உயர் ரத்த அழுத்தத்திற்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் அவர் வாதிட்டார். எனினும் அவருக்கு பிணை நிராகரிக்கப்பட்டதோடு அவரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்தால் கைது செய்யப்பட்ட சசீந்திர ராஜபக்ச பொது சொத்து சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். எல்லா வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. tangalle மாநகர சபையின் ஊழியரான 41 வயதான நமாலி கமகே என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதன்படி எல்லா வெள்ளவாய விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 16ஆக அதிகரித்துள்ளது. பாலஸ்தீனம் என்ற நாடு இனி இல்லை என்றும் அந்த நிலம் தங்களுக்கு சொந்தம் என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் மேலும் இஸ்ரேலிய குடியேற்றத்தை விரிவுபடுத்தும் சர்ச்சைக்குரிய E1 குடியேற்ற விரிவாக்க திட்டத்தில் நேற்று நெதன்யாகு கையெழுத்திட்டுள்ளார். சர்வதேச அழுத்தத்தால் பல ஆண்டுகளாக முடங்கி கிடந்த E1 திட்ட பணிகள் கடந்த மார்ச் மாதத்தில் தொடங்கியது. தற்போதைய நிலவரப்படி மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் உள்ள 300 சட்டவிரோத குடியிருப்புகளில் சுமார் 7000 இஸ்ரேலிய குடியேறிகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு கருத்து தெரிவிக்கையில், எங்கள் வாக்குறுதிகள் நிறைவேறி வருகின்றன, இனி பாலஸ்தீன நாடு என்ற ஒன்று எதுவுமே இல்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலம் எங்களுக்கு மட்டுமே, இனி பாலஸ்தீன நாடு என்ற ஒன்று எதுவும் இல்லை. இந்த நிலம் எங்களுடையது மட்டுமே. இங்கு இன்னும் ஆயிரக்கணக்கான வீடுகள் கட்டப்படும். நமது கலாச்சாரம், நிலம் பாதுகாக்கப்படும். மேற்கு கரையின் மக்கள் தொகை இரட்டிப்பாகும். இங்கு பல சிறந்த விடயங்கள் நடக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு மேலும் தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.